அனைவருக்கும் என் இனிய வணக்கம். எறும்பு முதல் மனிதர், முனிவர், தேவர் அனைவருக்கும் வேறுபாடு இல்லாமல் தக்கவாறு அருள் புரிபவர் இறைவன். அதை உணர்த்தும் இதுவரை அதிகம் கேட்டிராத சுவாரஸ்யமான ஸ்தல வரலாறைத்தான் இப்பொழுது நாம் கேட்க போகிறோம். நாம் இப்போ பார்க்க போகிறது கேரளாவில் உள்ள ஒரு திவ்ய தேசத்தை பற்றி. இந்த திருத்தலத்து திரு நாவாய் முகுந்தனை கஜேந்திரன் என்ற யானை தினமும் தாமரை மலர்களால் அர்ச்சித்து மகிழ்ந்தது. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் பொய்கையில் இறங்கிய போதுதான் அதனுடைய காலை முதலை வந்து பற்றி கொள்கிறது. தன்னுடைய சேவைக்கு இடையூறு விளைவித்தது. அப்போது மகாவிஷ்ணு கருட வாகனராக அங்கே பிரத்யட்சமாகி முதலையை வதம் செய்து அந்த யானையை காப்பாற்றுறார். இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். கஜேந்திரன் வேறொரு பொய்கையை நாடி சென்றது. அது போன்ற இடையூறு இந்த பொய்கையிலும் வராது என்று நம்பிக்கையில் கஜேந்திரன் தாமரை மலர்களை பறித்து முகுந்தனை ஆராதனை செய்து வந்தது. ஒரு நாள் அதிகாலை அவ்வாறு பொய்கைக்கு கஜேந்திரன் வந்தபோது தாமரை மலர்கள் இல்லாதது கண்டு திடுக்கிட்டது. தனக்கு முன்னால் யார் வந்து பறித்து சென்றிருப்பார்கள் என்பது தெரியாமல் திகைத்து போய் அன்றைய தினம் முகுந்தனுக்கு மலர் அர்ச்சனை செய்ய முடியவில்லை. ஆனால் இந்நிலை அடுத்த நாளும் அதற்கு அடுத்த நாளும் தொடரவே கஜேந்திரன் மனதுடைந்து போனது. உடனே நேராக முகுந்தன் சன்னதிக்கு சென்றது. மிகுந்த துயரத்தோடு கண்ணீர் விட்டு கதறியது. அங்கேயே உயிர் விடவும் துணிந்தது. அப்பொழுது அதன் முன் தோன்றினார்கள் நவயோகிகள். இந்த நவயோகிகள் யார் என்று கதையின் பின் பகுதியில் சொல்லுகின்றேன். நல்ல கதையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதன் வருத்தத்தை கேட்ட அவர்கள் பெருமாள் அர்ச்சனைக்காக திருமகளே இந்த பொய்கையிலிருந்து தாமரை மலர்களை பறித்து செல்வதாக தெரிவித்தார்கள். அதை கேட்டு மேலும் துயர் கொண்டது கஜேந்திரன். சரி, திருமகளை நம்மை முந்திக் கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும்? நாராயணனும் தாயாரின் உபசரணையை தானே பெரிதும் விரும்புவார். ஆகவே நான் வேறு பொய்யை தேடி போக வேண்டியதுதான் என்று புலம்பியது. இந்த சூழ்நிலையில் அங்கே இருந்தவர்கள் எல்லோரையும் விட மிகவும் பதறிப்போனவர் யார் தெரியுமா? சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தான். தன்னுடைய பக்தனான கஜேந்திரன் இவ்வாறு மன துயர் கொள்வது அவருக்கு வருத்தமாக இருந்தது. உடனே அங்கே தோன்றினார். கவலைப்படாதே கஜேந்திரா, இனி திருமகள் இங்கு வந்து மலர் பறிக்க மாட்டாள். நீ வேறெந்த பொய்கையும் தேடி போய் சிரமப்பட வேண்டாம் என்றார்.
அவரது ஆறுதலான பேச்சு கஜேந்திரனை மகிழ்வித்தது. ஆனால் கமலவல்லியை சினம் கொள்ள வைத்தது. உடனே அந்த தலத்திலேயே அவள் தவம் மேற்கொள்ள ஆரம்பித்தாள். இப்பொழுது இரண்டாம் முறையாக பதறினார் பரந்தாமன். எதற்காக இந்த கொடிய தவம் என்று பரிவோடு வினவினார். உங்கள் அருகிலேயே இருப்பதால் தானே என் மீது நீங்கள் முழு அக்கறை காட்டுவதில்லை. கஜேந்திரன் செய்யும் வழிபாட்டில்தான் நீங்கள் மிக முழு சந்தோஷம் அடைகிறீர்கள். அவன் பக்தியில் ரொம்பவும் நெகிழ்ந்து போகிறீர்கள். ஆனால் நான் மேற்கொள்ளும் உபசரிப்பில் நீங்கள் காட்டும் அக்கறை குறைவுதான் என்று ஏக்கம் தொனிக்கச் சொன்னாள் திருமகள். அட, இதற்கா இத்தனை துயரம், கொடும் தவமெல்லாம்? கஜேந்திரன் பக்தி உபசரணையை என்னோடு நீயும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளேன். என்ன கெட்டுவிட்டது? எனக்கு சமமாக உனக்கும் சேர்த்து அவன் வழிபாடு நடத்தட்டுமே என்று மகாலட்சுமி சமாதானம் செய்தார். அதன்படி இத்தலத்தில் முகுந்தனும் மகாலட்சுமியும் தனித்தனியே சன்னதி கொண்டுள்ளார்கள். மூலவரை நவா முகுந்தன் என்று பேச்சு வழக்காக அழைக்கிறார்கள். நாவாய் முகுந்தன் தான் இப்படி நவா முகுந்தன் என்றாகியிருக்கிறார். அந்த நாளைய கஜேந்திரன் முதல் இப்பொழுது நம் அனைவர் உட்பட எல்லோரது பக்தி உபச்சாரத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாவாய் என்றால் கப்பல். ஒரு கப்பல் எப்படி மனிதர்களை கடல் கடந்து அக்கறைக்கு கொண்டு சேர்க்கிறதோ அதுபோல பிறவி பெருங்கடலில் தத்தளிக்கும் உயிர்களை கப்பலாக இருந்து கரை சேர்ப்பவன் இந்த முகுந்தன் என்பதால் இவருடைய பெயர் நாவாய் முகுந்தன் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தன்னை தேடி வருகின்ற பக்தர்களை துயரக்கடலிலிருந்தும் காப்பாற்றுவதால் இவருக்கு அந்த பெயர் வந்தது. இந்த மூர்த்திக்கு நாவாய் முகுந்தன் என்றுதான் பெயர் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த ஸ்தலம் நம்மாழ்வாரால் 11 பாசுரங்களாலும் திருமங்கையாழ்வாரால் 2 பாசுரங்களாலும் பாடப்பெற்றது. மூத்தவர் நம்மாழ்வார் பாடல்களில் ஒரு அமுத துளியை பார்க்கலாம், அதிலே ஆதாரத்தையும் பார்க்கலாம். நாளேல் அறியேன் எனக்கு உள்ள நானும் மீளா அடிமை பணி செய்ய புகுந்தேன், நீள் ஆர் மலர் சோலைகள் சூழ் திருநாவாய். திருநாவாய்ன்னு வருகிறது. திருநாவாய் வாழ் ஏய் தடங்கன் மடப்பின்னை மணாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். ஒரு யானை தானே அப்படின்லாம் யோசிக்காம தன் மீது பக்தி செலுத்தும் ஒரு ஜந்து, அதற்கும் உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற கனிவான சிந்தனையின் விளைவாக தன் பக்தனிடையையும் சமாதானப்படுத்தும் கருணை வள்ளலாக திகழ்கிறார் முகுந்தர். யானைக்கு மட்டும் இல்லைங்க, யோகிகளுக்கும் இவர் அருள் புரிந்திருக்கிறார். நவ யோகிகளாக புகழ் பெற்றிருந்த 9 மாமுனிவர்கள் ஒன்றாய் இணைந்து ஒவ்வொரு திவ்ய திருத்தலங்களுக்காக சென்று பெருமாள்களை வழிபட்டு வந்தார்கள்.
இந்த இடத்திற்கு வந்தப்ப எம்பெருமானின் கருணையினால ஈர்க்கப்பட்டு அவர்கள் அனைவரும் அங்கேயே தங்கி தம் பக்தி சேவையை பரந்தாமனுக்கு அர்ப்பணித்தார்கள். ஒவ்வொருவரும் தமக்கென்று ஒரு அர்ச்சாவதார மூர்த்தத்தை வைத்து வழிபட்டு வந்தார்கள். நாலா வட்டத்துல 8 யோகிகள் இவ்வுலக வாழ்வை விடுத்து மறைந்து போனார்கள். அவர்கள் அவ்வாறு மறைந்து போகும் பொழுது தாம் வழிபட்டு வந்த விக்கிரகங்களையும் உடன் எடுத்து சென்றார்களாம். தனித்து விடப்பட்ட யோகி பெரிதும் துயரடைந்தார். 9 பேரை ஒன்னா உட்கார்ந்து இறைவனை வழிபட்ட போது ஏற்பட்ட சந்தோஷம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அவருடைய அனுபவங்களை பரிமாறிக்கொண்டது, பெருமாள் மகிமையெல்லாம் கேட்டதெல்லாம் பறி போய்விட்டதே அப்படின்னு ஏங்கி போயிட்டாராம். அதனாலேயே அவர் தன் தினசரி யோக பயிற்சிகளை மேற்கொள்ளாமல் ஊன் உறக்கமின்றி ரொம்ப இழைச்சி போய் தேஞ்சி வாடி போனாராம். இதை பார்த்த எம்பெருமான் அவர் முன் தோன்றினாராம். அவரது ஏக்கத்தை புரிந்து கொண்டு, இறந்தவர்களை மீண்டும் கொண்டு வந்து உன் எதிரே நிறுத்தினால் நீ வழக்கம் போல உன்னுடைய தினசரி கடமைகளை வழுவாது செய்வாயான்னு கேட்டாராம். அதற்கு அவர் பெருமகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்ட போது மறைந்துவிட்ட 8 யோகிகளையும் 9வது முனிவர் முன்னே வரச் செய்தாராம் பரந்தாமன். எவ்வளோ பெரிய கருணை பாருங்க. 8 யோகிகளும் இறப்பு என்ற வாழ்க்கை கடமையை நிறைவேற்றிவிட்ட தாங்கள் இந்த இடத்தை விட்டு அகல விரும்பவில்லை என்றாலும் கூட நாங்கள் இங்கேயே மறைந்திருந்து பகவான் பணியாற்ற விரும்புகிறோம் என்று தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தார்களாம். அவர்களை விட்டு பிரிய விரும்பாத 9வது யோகி தானும் அரூபமாகவே இறைவனை வழிபட விரும்புவதாகவும் அதற்கு முகுந்தன் அருள் பாலிக்க வேண்டும் என்றும் விரும்பி கேட்டுக்கொண்டாராம். அதோடு தான் அதுவரை வழிபட்டு வந்த அர்ச்சாமூர்த்தத்தையும் என்னோடக்கே நான் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு கேட்டாராம். உடனே எம்பெருமான், நீ அரூபமாக என்னை அர்ச்சிப்பதில் எனக்கு சந்தோஷமே, என்னுடைய அர்ச்சாவதார சிற்பத்தை நீயும் எடுத்து சென்று விட்டால் பிறகு இந்த தலமே மங்களம் இழந்துவிடும். ஆகவே இந்த மூர்த்தத்தை இங்கேயே விட்டுவிட்டு நீ பிற யோகியரோடு மறைந்து வாழ்வாயாக என்று அருளினார். அதன்படி அந்த அர்ச்சாவதார விக்கிரகத்தை அங்கே விட்டு சென்று 9 யோகிகளும் மறைந்திருந்து அவருக்கு ஆராதனைகள் செய்து வந்தார்கள். இன்றும் செய்து வருகிறார்கள் என்பது ஐதீகம். இப்படி தன்னை விட்டு பிரிய மனமில்லாத அடியார்களை தன்னுடனேயே அரவணைத்து ஆதரவளிக்கும் முகுந்தன் மேலும் பெருமைப்படுத்தும் வகையில் இன்னொரு சிறப்பும் அவர்களுக்கு செய்தான். அதாவது நவயோகிகள் வழிபட்ட தலம் என்பதால் இது திருநவயோகி என்று அழைக்கப்படுமாறு செய்தார். அந்த திருநவயோகிதான் நவயோகியாகி இப்பொழுது நாவாயாகிவிட்டது என்றும் இத்தல பெயருக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். கோயிலுக்கு அருகே பாரத புழா ஆறு ஓடுகிறது. அதுவே இத்தலத்தின் தீர்த்தமாகும். கோயிலுக்கு எதிரே பரமசிவனுக்கும் பிரம்மனுக்கும் கோயில்கள் இருப்பதால் இத்தலத்தை திரிமூர்த்தி சேத்திரம் என்று சிறப்பிக்கிறார்கள்.
இந்த திருத்தலத்தை காசிக்கு ஒப்பிடுகிறார்கள். காசியில் எப்படி முன்னோர்களுக்கு நீத்தார் கடன் செலுத்தினால் அவர்கள் ஆத்மா முழுமையாக சாந்தி அடையுமோ அதே போல இந்த திருநாவாய் தலத்திலும் மேற்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். ஜமதக்னி முனிவர் இவ்வாறு சிரார்த்த வழிபாட்டை மேற்கொண்டு முன்னோடியாக திகழ்ந்ததாகவும் தகவல் இருக்கிறது. தை மாத மகர சங்கராந்தியும் சித்திரை மாத விஷுக்கனியும் இங்கே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. விஷுவை ஒட்டி 10 நாட்கள் இங்கே தெய்வீக வைபவம்தான். அந்த 10 நாட்களும் ஆலயம் முழுவதும் எண்ணெய் தீப ஒளியில் கோயிலே ஜெகஜோதியாக திகழ்கிறது. இங்கே விஷுக்கனி காண்போர் தம் வாழ்வில் எல்லா வளங்களையும் சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று அங்கிருந்த பெரியவர்கள் பெருமாள் சார்பாக ஆசி வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த தலத்தை பற்றிய இந்த தகவல்கள்லாம் ஏற்கனவே எனக்கு தெரியும் என்பவர்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை இதுதான் முதல் முறையாக நாங்கள் கேட்குறோம், நல்லா இருந்தது அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிறப்பான காணொளியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.